தலித் பெண்கள் அரசியல் அதிகாரம் தமிழ்நாடு தலித் பெண்கள் அம்பேத்கர் நலவாழ்வு சங்க துவக்க விழா. தலித் பெண்கள் அரசியல் அதிகாரம் தமிழ்நாடு தலித் பெண்கள் அம்பேத்கர் நல்வாழ்வு சங்க துவக்க விழா நேற்று மாலை அயனாவரம் ஜி எஸ் மகால் திருமண மண்டபத்தில் அச்சங்கத்தின் தலைவர் விஜயகுமாரி தலைமையில் செயலாளர் சுமித்ரா, பொருளாளர் கயல்விழி ஆகியோர் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் உயர்நீதிமன்றம் நீதியரசர் எஸ் கே கிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி புதிய சங்கத்தை துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர்கள் தேவி, அருள்மொழி, துணை செயலாளர்கள் அனுசுயா, சுகந்தி, சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் தர்மா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சுதந்திரம் வந்ததுலேருந்து இந்த இடத்துல லைட்டே இல்லை சார். வாங்க, சுதந்திரம் அந்த வழிபாடு செய்தார். அவருக்கு நன்றியை தெரிவித்துக்கலாம். அதே போல ஒரு
ரெண்டு குடிசை பகுதிகளில் லாரிகள் மூலமாக தண்ணீர் விநியோகிக்கப்படுகிறது. வீடுகளில் குடிநீர் தண்ணீர் பகல். தீர்மானம் மூன்று. மத்திய மாநில அரசு தற்போது இணைந்து கர்ப்பிணி பெண்கள்.
என்ன சொல்றாருன்னா, இந்த குளம் வந்து.
அனைவரும் கரங்களை தட்டுவோம். ஐயா அவர்களை சிறை சிறப்புரையாற்றும்படி அழைக்கிறோம்.
தேவையான எல்லாவற்றையும் நாங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைக்கணும். அதுக்காக எல்லாருமே நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைச்சி எங்களுக்காக பே வந்து நில்லுங்க. நாங்களும் உங்களுக்காக வந்து நிற்போம் கண்டிப்பாக. நமக்காக இவங்க நீதி அரசர் இருக்கார் நம்மளுக்கு. நம்ம நான் அந்த அப்படி.
அன்பிற்குரிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தலித் பெண்கள் அரசியல் அதிகாரம் பெறுவதற்காக அயனாவரம் பகுதியில் இருக்கக்கூடிய அருமைக்குரிய சகோதரிகள் எல்லாம், குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த அன்பிற்குரிய சகோதரிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து தமிழ்நாடு தலித் பெண்கள் அம்பேத்கர் நலவாழ்வு சங்கம் என்கின்ற ஒரு சங்கத்தை நிறுவி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லிய கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்கின்ற தாரக மந்திரத்தை இந்த மன்றத்தின் மூலம் செயல்படுத்துவதற்காக இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு பயன்படுகின்ற அளவில் உதவுவதற்காக இந்த அமைப்பினை அன்பிற்குரிய விஜயகுமாரி அவர்களும் சுமித்ரா, கயல்விழி, தர்மா தேவி, அருள்மொழி, அனுசுயா, சுகந்தி ஆகியவர்களும் செயற்குழு உறுப்பினர்களும் ஒன்றாக சேர்ந்து இந்த இயக்கத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த இயக்கத்தை இயக்கத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட துண்டு அறிக்கையை படிக்கின்ற பொழுது இதனை ஆரம்பித்த பிறகு கடந்த ஓராண்டு காலமாக இந்த அமைப்பின் மூலம், சங்கத்தின் மூலம் நல்ல சமுதாய பணிகளை எல்லா மக்களுக்கும் பயன்படுகின்ற அளவிற்கு செய்து கொண்டிருக்கிறார்கள், நடத்தி வருகிறார்கள் என்கின்ற ஒரு உண்மையை காண முடிகிறது.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.